எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிரியா வீட்டுக்கு போக போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள். கல்யாணம் ஆகிட்டு இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் பிறந்த நாள். வந்து பிரியா வந்து அவங்க வீட்டிலேயே செய்கிறேன் அப்படின்றதுனால மாப்பிள்ளைக்கு ஏதோ பிடிச்சதெல்லாம் செய்யணும் அப்படின்றதுனால அங்கேயே இருக்கிறேன். நாங்கள் இங்கே வர சொன்னோம், இல்லைம்மா நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. சரி, மாப்பிள்ளைக்கு வந்து இப்போ ஒரு வருஷமாக கல்யாணம் ஆனது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வைக்கிற பாயசம் இந்த ஸ்வீட் போண்டாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். நம்ம எப்படி சும்மா போகிறது மாப்பிள்ளைக்கு பிறந்த நாளுக்குன்னு சேமியா ஜவ்வரிசி பாயசம் கடலைப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீமு தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இது எடுத்துகிட்டு தான் நம்ம போக போகிறோம். போயிட்டு வழியில் போயிட்டு கடையில் போயிட்டு கேக் வாங்கிட்டு, நாங்கள் வாங்கின்னு வர கேக்கு நீங்களாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரப்பா.
ம்.
அதனால் கேக்கு நாங்கள் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். பாயசம் வந்து நிறையா செஞ்சுருக்கணுன்றதுனால நான் வீடியோ எடுக்கல, அப்படியே எடுத்துட்டேன்.
ம்.
இப்போ நம்ம அப்படியே கிளம்பலாம்.
ஆமாம், பேக் பண்ணி போக வேண்டியதுதான்.
ஏமா என்னம்மா அது?
பிரியா வந்து இன்னும் சமைக்கவே இல்லையா? சரிண்ணா, நம்ம எடுத்துகிட்டு வந்தது பாயசம் வந்து சூடாக இருக்கா, மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு வாழ்த்து சொல்லிடலாம்.
ரைட்டு,
இனிப்பு அழைச்சி வாப்பா.
ஃபஸ்ட்டு போனஸை நீ போட்டலான்னு பார்த்துக்கோ பிரியா, டெடிகேஷனை.
என்னத்தா இதெல்லாம்?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்கல இனிப்பு, அதனால நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாக்கா, ரொம்ப நன்றிக்கா.
பிரியா, நீ கொடுக்கறதுக்கு முன்னே நான் ஸ்வீட் பார் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன்.
அப்படியா?
நான் தான் கொடுத்தேன் ரவா லட்டு ஃபர்ஸ்ட்.
இல்லை, ரவா லட்டு இப்போ தான் இந்த சாப்பிட்டேன்.
ஓ, ஆ,
காலையில கேக் கொடுத்தேன். நான் ஒரு பிளான் வச்சிருந்தேன், அந்த பிளான் தான் சொதப்பிடுச்சு.
அப்படியா?
அதான் யாருக்கும் சொல்லலை,
இவரோட சேர்ந்து தூங்கிட்டேன்.
நைட்டு கொடுக்குறது கேக்கு 12 மணிக்கு.
ஆக்சுவலா பீஸ் கேக் வாங்கிட்டு வந்து ஒரு குட்டி கேண்டில் வச்சு 12 மணிக்கு இவங்க எப்படி சீக்கிரமா தூங்கிடுவாங்க அப்படின்றதுனால சத்தியமா அதான் பண்ணேன்.
ஓ, அதுக்கு தான் பீஸ் கேக் வாங்கிட்டு வந்தீங்களா? சரி, எதுக்குடா கேட்கல, இல்லை சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு அப்படின்னு சொல்லவும்.
கேக் எதுக்குன்னு கேட்டாங்க. சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, வாங்கிட்டு வாங்கன்னு 8:30 மணிக்கு அனுப்புனேன் நான். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, படுத்து அவங்க தூங்கிடுவாங்க, நம்ம போய் சர்ப்ரைஸாக 12 மணிக்கு வந்து அந்த ஒரு கேக் வச்சு கேண்டில் வச்சு கட் பண்ணி விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அவரோட சேர்ந்து நானும் தூங்கிட்டேன். டைம் 12 ஆகலன்னு எந்திரிச்சு பார்த்தா 3:40. ஃபோன் யூஸ் பண்ணால் இவருக்கு வந்து தூக்கம் வரதில்ல, தூங்கணும் காலைல வேலைக்கு போனதுனால நான் வந்து வச்சிருவேன் ஃபோனை. ஆமாம் தானே, நீங்கள் வைங்கன்னு சொல்லுவாங்க, நான் வச்சிருவேன். ஃபோன் யூஸ் பண்ணிட்டே முடிச்சிட்டு இருக்கிறதுனால விஷ் பண்ணிடுவேன் எல்லாருக்கும். அந்த மாதிரி ஒரு சோகம் நடந்து போச்சு. சரி என்ன பண்றது,
அது இப்போதான் சொல்றியா?
காலையில கொஞ்சம் பீஸை வந்து வெறும் வயத்துல சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல கேக்குன்னு, வெறும் அந்த ஸ்பாஞ்சு மட்டும் கொஞ்சம் ஊட்டி விஷ் பண்ணிட்டு அனுப்பணும் வேலைக்கு.
பிரியா, எனக்கும் சொதப்பிடுச்சு பிரியா இன்னைக்கு. சொல்லவே இல்லை.
அதுக்கப்புறமா அந்த கேக்கை நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும்.
இல்ல அவருக்கு ஒரு பீஸ் கொடுத்து அமிச்சேன் பாக்ஸ்ல போட்டு.
ஓ, கொடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டோம்.
போண்டாக்கு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சேனா, இப்போ நீ சாப்பிடும் போது அதில் ஒன்று ஒன்று கொஞ்சம் நறுக்குன்னு இருக்கும்பா.
அது பரவாயில்லையா?
சரியா?
என்ன எல்லாம் இப்படி உண்மையை ஒத்துக்கிறீங்க?
இல்லை இல்லை,
அநியாயத்துக்கு உண்மையை ஒத்துக்கிறீங்க எல்லாரும்.
ஜவ்வரிசி வறுக்கிறதுக்கு எடுத்து கடாயில் போடும்போது இந்த பூர்ணம் இங்கே காய வச்சிருந்தேன் பாரு, அதை அந்த புடியில் தட்டி அந்த பூர்ணத்து மேலெல்லாம் சின்ன சின்ன ஜவ்வரிசி இல்லை அது, அதெல்லாம் எடுத்து போட்டு செய்யறதுக்குள்ளே லேட் ஆகி போச்சு.
ஓ கைத்தட்டி. சரி சரி.
ஒன்று ஒன்று கடி போடும் அந்த ஜவ்வரிசி.
ம், ஆமாக்கா, வருது, இப்போ தான் வருது.
இன்னைக்கு சொதப்பிடுச்சு எனக்கு கூட.
இல்லை, நல்லா இருக்கான்.
நடுவில் இப்பதான் வருது.
எவ்வளோ ஆசையாக பிளான்லாம் போட்டேன், கடைசியில் வெறும் வாயில கேட்க திட்டு போயிட்டோம்.
அதனால தான் இப்போ ஸ்பெஷலா?
இல்லை, முன்னாடியே நான் 4 நாள் முன்னாடியே கேட்டு வச்சிட்டேன் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஐயோ, வச்சு பண்ணிட்டு மசாலா போட்டு.
சரி, பிரியா வந்து இப்போதான் பிரியாணி எல்லாம் செஞ்சு வச்சிருக்குன்னு பார்த்தோம்.
வெஜ் பிரியாணியா?
ஆனால் வெஜ் பிரியாணியா?
என் புருஷன் அதாம்மா கேட்டாரு.
அப்படியா? அதனால சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமையல் பண்ணின்னுக்குறாங்க. சாப்பிட்டு கேக் வெட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான் வீட்டுக்கு.
அது எதுவுமே நான்
பரபரப்பாக போயிட்டு இருக்கு சமையல் வேலை, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சும்மா அப்படியே எனக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கு போல கேக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு தான். நான்
ஏன் நீ தாண்டி ஊட்டணும்.
நீ எடுத்து விட்டணும்.
அம்மா அவங்க தான் ஊட்டுவாங்க, அப்புறம் தான் நம்ம ஊட்டுவோம்.
ம், சரி சரி.
என்னங்க, happy birthday.
Happy birthday.
பொறுமையாக ஊட்ட.
Happy birthday to you.
Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா.